பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக நம்மை பலப்படுத்துகிறார். எழுபதாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை பாருங்கள். உம்மை தேடுகிறவர்கள் யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாகுவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. தேவனுடைய பிள்ளைகள் நம் எப்பொழுதும் சொல்ல வேண்டிய ஒரு காரியத்தை சங்கீதக்காரன் சொல்லுகிறார். தேவன் நம்மை எதற்காக சிருஷ்டித்தார்? பாவத்தில் நம்ம விழுந்தபோது கல்வாரி சிலுவையில் வந்து எதற்காக ரத்தம் சிந்தினார்? எதற்காக ரட்சிப்பை கொடுத்தார்? பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தார். இன்றைக்கு சபையையும் ஊழியர்களையும் எதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, நாமும் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படிக்காகத்தான். ஏசாயா நாற்பத்தி மூன்று ஏழை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நம்மை சிருஷ்டித்து படைத்து உருவாக்கி அவருடைய நாமத்தை நமக்கு தரித்திருக்கிறாராம். எதற்காகனா அவருடைய மகிமைக்காக. அப்படியே ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபதை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவ ரத்தம் நமக்கு விலைக்கரையமாக கொடுக்கப்பட்டு நம்ம வாங்கப்பட்டு இருக்கிறோமா. ஆகையினால நம்முடைய ஆவியினாலும் நம்முடைய சரீரத்தினாலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதாக. இன்னும் ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்றை வாசித்து பார்க்கும் பொழுது, புசிக்கிற குடிக்கிற அன்றாட காரியங்களாக இருந்தாலும் கூட அதுல தேவன் மகிமை அடையும்படிக்காக அதை செய்யுங்கள் என்பதாக வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் கர்த்தர் மகிமை அடைகிறார்னாக்கா, நம்ம சபையாக கூடி வந்து கர்த்தரை துதித்து ஆராதித்து காணிக்க தசமபாகங்களை செலுத்தி அவரை கனப்படுத்தி அவரை நம்ம ஆராதிக்கின்ற பொழுது தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறோம். அன்றாட வாழ்க்கையில தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படாமல், தேவனுடைய நாமத்துக்கு அவகீர்த்தி உண்டாகி விடாமல் நம்மை பரிசுத்தமாக வாழ அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது தேவன் அங்கே மகிமை அடைகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தை நம் மற்றவர்களுக்கு அறிவித்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளும் பொழுது அதன் மூலியமாக தேவன் மகிமை அடைகிறார். ஒரு சில காரியங்களை செய்யும் பொழுது ஜனங்கள் நம்மை புகழுகிறார்கள், நம்மை வந்து உயர்த்துகிறார்கள். அப்போ அந்த மகிமையை நம் தேவனுக்கு கொடுத்து விடும் பொழுது அதன் மூலியமாக தேவன் மகிமை அடைகிறார். ஆனால் நம்ம வாசித்த இந்த சங்கீதத்தில் முக்கியமாக சங்கீதக்காரன் எதை சொல்லுகிறார்னு சொன்னாக்கா, அவருடைய ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாகுவதாக என்று சொல்லி எப்பொழுதும் சொல்லுவார்களாக. அதாவது நம்ம போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், அப்படியான ஒரு இழப்புகள், ஒரு சாதகமில்லாத சூழ்நிலைகளை நம்ம கடந்து செல்லும் பொழுது, ஒரு வியாதி, ஒரு பலவீனம், பண கஷ்டம், இதன் வழியாக நம்ம கடந்து செல்லும் பொழுது அந்த நேரத்தில் கூட தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் என்று சொல்லி சொல்ல வேண்டும் என்பதாகத்தான் அவர் முக்கியமாக அதில் சொல்லுகிறார். எனக்கு வந்திருக்கிற வியாதி தேவனை மகிமைப்படுத்தாது, அல்லது என்னுடைய தரித்திரம் தேவனை மகிமைப்படுத்தாது. மாறாக அப்படியான போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் கூட நான் கர்த்தர் மேலே இருக்கிற அந்த விசுவாசத்தில் நிலைத்திருந்து அவர் கொடுத்திருக்கிற ரட்சிப்பில் சபை கூடி வருவதில் நம்ம நிலைத்திருக்கும் பொழுது தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோம். முக்கியமாக அது முதலாவது நம்முடைய வாயின் அறிக்கையினால் அது ஆரம்பிக்கிறது பாருங்க. அதனால தான் அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. இந்த வியாதி வந்திருக்கிறது தான், ஆனால் இதன் மூலியமாக தேவன் மகிமை அடைவார். இதில் நான் என்னுடைய விசுவாசத்தை செயல்படுத்தி தேவனுடைய வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்து கர்த்தர் அற்புத விதமாக என்னுடைய வியாதியை சுகமாக்கும் பொழுது அதை நான் சபையின் நடுவில் சாட்சியாக சொல்லி தேவனை நான் மகிமைப்படுத்துவேன். அதே போல் என்னுடைய தரித்திரம், என்னுடைய பொருளாதார கஷ்டங்கள் மத்தியில் கர்த்தர் மேலே நான் விசுவாசத்தை நான் வைப்பேன். அந்த நேரத்தில் கூட என்னுடைய உழைப்பின் பலனால் நான் கர்த்தரை கனம் பண்ணுவேன். கர்த்தர் என்னுடைய தரித்திரத்தை எல்லாம் மாற்றும் பொழுது என்னுடைய தேவைகளையெல்லாம் சந்தித்து என்னுடைய குறைவையெல்லாம் நீக்கி என்னுடைய தரித்திரத்தை நீக்கும் பொழுது அதை நான் சாட்சியாக சொல்லி கர்த்தரை நான் மகிமைப்படுத்துவேன். அதே போல் எந்த குடும்ப காரியங்களாக இருந்தாலும் சரி, தற்காலிகமாக நான் இந்த கண்ணீரின் பாதையில் கடந்து போகிறேன், தற்காலிகமான இந்த நெருக்கடியில் நான் கடந்து போகிறேன், ஆனால் இந்த சூழ்நிலையுடைய முடிவு கர்த்தருடைய நாமம் மகிமை அடையும். அப்படி நம்ம சொல்லிவிடும் பொழுது தேவனுக்கு இதில் மகிமை உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த காரியத்தை குறித்து, அந்த போராட்டங்கள், பிரச்சனைகளை குறித்த பாரத்தை, அந்த கவலையை அவரிடத்தில் நான் ஒப்பு கொடுத்து விடுகிறேன். ரெண்டாவது, அதில் நான் முறுமுறுத்து விடாமல், நான் குறை சொல்லி விடாமல், நான் என்ன கர்த்தரை தேடினேன், நான் சபைக்கு போகிறேன், ஆராதனைக்கு போகிறேன், காணிக்க தசமபாகங்களை கொடுக்குறேன், எனக்கு ஏன் அந்த பிரச்சனை, எனக்கு ஏன் அந்த இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம் குறை சொல்லி முறுமுறுத்து விடாதபடிக்கு அது என்னை பாதுகாத்து விடுகிறது. மாத்திரமல்லாமல் இதனுடைய முடிவு தேவன் மகிமை அடைய வேண்டும் என்று சொல்லும்பொழுது நமக்குள்ள ஒரு பொறுமை, ஒரு விசுவாசம், நம்பிக்கை இதெல்லாம் பலப்பட்டு விடுகிறது. கல்வாரி சிலுவையை சந்திக்க போவதற்கு முன்பாக கூட யோவான் பதினேழாவது அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவை நோக்கி, பிதாவே, உம்முடைய குமாரன் நான் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்காக நீர் என்னை மகிமைப்படுத்தும் என்பதாக அவர் ஜெபிக்கிறார். அதை மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அதில் எந்த விதமான மகிமையும் இல்லாதது போல இருக்கும். ஆனால் அதன் மத்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைசி வரை தேவன் மேல விசுவாசத்துல, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுல, அவருடைய சித்தம் மாத்திரமே நிறைவேறுகிறதுல அர்ப்பணித்து கொண்டபடியினால அந்த சிலுவை மரணத்தின் மூலியமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டார். அதன் மூலியமாக தேவனும் மகிமை அடைந்தார். ஆகையினால் இன்றைக்கு நாம் கடந்து போகிற எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் சரி, என்னுடைய வாயினால முதலாவது நான் என்ன சொல்லுவேன், இதன் மூலியமாக கர்த்தருக்கு மகிமை உண்டாகுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் குறுக்கிட்டு தம்முடைய ரட்சிப்பை அவர் விளங்க பண்ணுகிறார். அந்த விடுதலையை கட்டளையிடுகிறார், அற்புத சுகத்தை தருகிறார், ஆச்சரிய விதமாக காரியங்களை மாறுதல் அடைய அவர் பண்ணி விடுகிறார்.
நம்ம அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நாங்களும் எப்பொழுதும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறவர்களாக மனுஷர்கள் மத்தியில சூழ்நிலைகள் மத்தியில சொல்லும்படிக்கு நீர் எங்களை பலப்படுத்துவீராக. கர்த்தர் தாமே இன்றைய நாளில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் குறுக்கிட்டு கர்த்தாவே அவர்களுடைய போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், கண்ணீர்கள், வியாதியின் மத்தியில உம்முடைய ரட்சிப்பை நீர் விளங்க பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.